ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இன்றைக்கி புரோட்டாக்கு சிக்கன் சால்னா எப்படி பண்ணுறது, வீட்டிலேயே ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாங்கள் புரோட்டா எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன். வீட்டிலேயே ஈஸியாக புரோட்டாவும் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா சாஃப்டாக லேயர் லேயராக பண்ணலாம். அதுக்கான டிப்ஸ் வீடியோலாம் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்கள். இப்போ சால்னா செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் எடுத்து வதக்கலாம். நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறமா நம்ம இது கூட பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை போடலாம். பொட்டுக்கடலை இல்லை அப்படின்னா முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு போடலாம். இந்த மூணில் நீங்கள் எது வேணால் போட்டுக்கலாம். இதை போட்டு வதக்கியதுக்கப்புறமா 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் கொஞ்சமாக கசகசா, இதை மட்டும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும்ல இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ சால்னா செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே பிரியாணி ஸ்பைசஸ் இருக்குது இல்லையா, அந்த மராட்டி மொக்கு, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய், இதை மட்டும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது கூட சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து தக்காளியை வதக்கிக்கலாம். இந்த உப்பு பார்த்திங்கன்னா சால்னாக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அது பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடணும், சரிங்களா? அதுதான் கணக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக புதினா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா சதை பீஸாக சேர்க்காம நீங்கள் எலும்பு பீஸாக வாங்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சால்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா சால்னாக்கு வந்து எலும்பு தான் வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். அந்த நம்ம வதக்கும் போது அந்த எலும்பில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அந்த சால்னாக்குள்ளே இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம் இந்த இதில். அப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சால்னாக்கு பார்த்திங்கன்னா சால்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம வழக்கமாக வைக்கிற குழம்பு மாதிரி வைக்காமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காவை, அதை வந்து நல்லா மைய வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைக்கணும். இப்போ அரைச்சி வச்சதை அந்த குழம்பு சால்னா கொதிச்சோடனே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சால்னா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இதையுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை 2 விசில் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா 2 விசில் சொல்லும் போது அந்த எலும்பெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கும். குழந்தைங்களாம் சாப்பிடும்போது அந்த எலும்பு கடிச்சே சாப்பிட்றலாம். அந்த மாதிரி வந்து வெந்திருக்கும். 2 விசில் விட்டாலே போதும். இந்த ஃபைனல் டச்சாக என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் கொஞ்சம் புதினாவும் போட்டு அந்த குழம்புல ஊற்றிக்கலாம். ஏன்னா இது ஹோட்டல்லாம் அந்த சால்னா மேலே எண்ணெய் மிதந்துட்டுருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.